வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், போட்டித் தேர்வுகளுக்கும் பொது தேர்வுகளுக்கும் தயாராகிட்டு இருக்கீங்களா? அப்படின்னா இது உங்களுக்கான சரியான தளம். இது Shankari's tutorial. நான் உங்கள் சங்கரி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை நம்ம சேனலில் ஒரு மனப்பாட செய்யுளையும் அதனுடைய விளக்கத்தையும் பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில் இன்னைக்கு முதல் கட்டமாக பன்னெண்டாம் வகுப்பு புத்தகத்தில் இருக்கக்கூடிய திருக்குறள் மனப்பாட பகுதியிலிருந்து ஒரு செய்யுளை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். வாங்க பார்க்கலாம். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு அப்படின்னு திருவள்ளுவர் சொல்றாரு. இந்த செய்யுளுக்கான விளக்கத்தை பார்க்கலாம். அதாவது நமக்கு தரப்படுகிற ஒரு தகவலானது அதை தரக்கூடியவர்கள் யாரா இருந்தாலும், எப்பேற்பட்ட அறிவாளியா இருந்தாலும், ஞானியாக இருந்தாலும், மிகப்பெரிய தலைவராக இருந்தாலும், அவர்கள் சொல்லக்கூடிய அந்த தகவலுக்கு பின் இருக்கக்கூடிய உண்மையான பொருள் அர்த்தம் என்ன, அது அவர்கள் சூட்சுமமாக என்ன சொல்ல வருகிறார்கள், அதனுடைய அந்த தகவலுடைய உண்மைத்தன்மை, இதெல்லாம் நம்மளுடைய சொந்த முயற்சியில் ஆராய்ச்சி செய்து புரிஞ்சிக்கிறது தான் உண்மையான அறிவு அப்படின்னு திருவள்ளுவர் சொல்றாரு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி இன்னும் நிறைய வீடியோக்களை பார்க்கலாம். அடுத்த வாரம் இன்னொரு மனப்பாடச் செய்யுள் விளக்கத்துடன் மீண்டும் சந்திக்கலாம். அதுக்கு முன்னாடி திணை பற்றின முழுமையான பாடத்தை நான் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதனுடைய லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் தரேன், போய் பாருங்கள். மீண்டும் சந்திப்போம். வெற்றி பெற வாழ்த்துக்கள். நான் உங்கள் சங்கரி.